தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் CONGRESS மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் இடையே வார்த்தை போர் முற்றியுள்ளது. ஒருவரை ஒருவர் சரமாரியாக விமர்சித்து வருகிறார்கள். முன்னதாக தமிழக பாஜகவின் ரவுடிகளின் முப்பத்தி இரண்டு பக்க உளவுத்துறை அறிக்கையை CONGRESS கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டார். அப்போது பேசிய செல்வ பெருந்தகை, என்னை ரவுடி என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார். நான் ரவுடி என்று நிரூபிக்க முடியுமா? அண்ணாமலை I P S படித்தாரா என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. என்னை ரவுடி என்று அவதூறு பேசிய அண்ணாமலை மன்னிப்பு கேட்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரப்படும். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர்ந்தால் அண்ணாமலைக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா? இந்த விவகாரத்தை நாடு முழுவதும் கொண்டு செல்வோம் என அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த அண்ணாமலை செல்வ பெருந்தகை கடந்து வந்த பாதை என கூறி அவர் மீதான வழக்குகளை பட்டியலிட்டிருந்தார். மேலும் குண்டாஸ் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருந்ததை இல்லை என்கிறாரா? இவரை வேறு எப்படி குறிப்பிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்? வாழும் மகாத்மா என்றார். தனது கொள்கைக்கு நேரெதிர் கட்சியில் இணைந்து கட்சி காந்தி வழி வந்தேன் என்று நாடகமாடினால் செய்த குற்றங்கள் இல்லை என்று ஆகிவிடுமா என்றும் கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள வீடியோவில், இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பாஜக மத்தியில் ஆட்சியின் போது தமிழகத்தில் உள்ள ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் என் மீது புகார் அளித்து உண்மைக்கு புறமான வழக்குகளில் என்னை சிறையில் அடைத்தார்கள். அப்போது நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்க வேண்டும், சிபிசிஐடி அல்லது சிபிஐ கொண்டு விசாரிக்க வேண்டும் என மனு கொடுத்தேன். அப்போது நீதிபதியும் சிபிஐக்கு மாற்றலாம் என அரசிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் அன்றிருந்த தமிழக அரசின் வழக்கறிஞர் இந்த வழக்கில் தமிழ்நாடு காவல்துறையை திரும்ப பெறுகிறோம் என்றும் ரத்து செய்து விடுங்கள் என கூறியது. இதுதான் என்னுடைய வரலாறு. இந்த வழக்கில் நான் மன்னிப்பு கேட்கவில்லை, ரத்து செய்யவும் அனுமதி கேட்கவில்லை. இதுதான் என்னுடைய பின்னணி. அவர்களே முன்வந்து ரத்து செய்தார்கள். நான் இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது, வழக்கை நடத்த வேண்டும் என தெரிவித்தேன். நான் நிரபராதி என கூற வேண்டும் என தெரிவித்தேன். இதுதான் இந்த வழக்கின் பின்னணி. ஆனால் உங்கள் வரலாறு, பின்னணி மற்றும் உங்களின் பாரம்பரியம் அப்படிப்பட்டது இல்லை. நீங்கள் மன்னிப்பு கேட்டவர்கள், மண்டியிட்டவர்கள். உயர்நீதிமன்ற ஆணையை படியுங்கள். எதையும் தெரிந்து கொள்ளாமல் அண்ணாமலை அறகுறையாக பேசுவது எந்த விதத்தில் நியாயம் என அந்த வீடியோவில் செல்வ பெருந்தகை கேள்வி கேட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.